எவ்வளவு அவமானப்படுத்துற நீல சங்கின்னு என்ன சொல்ற. நான் பசிக்குதுன்னு உங்ககிட்ட வந்து சொல்றேன். எனக்கு பசிக்குது, நான் அவமானப்படுறேன், இழிவுபடுத்தப்படுறேன், மனிதர்களாக நாங்கள் கருதப்படல, எங்கள் பெண்கள் வந்து ஆண்ட சக்தி என்ற பேர் ஆதிக்க சாதிகளால் சூறையாடப்படுகிறார்கள், எங்கள் கல்விகள் மீது உங்களுக்கு கவனம் இல்லை, எங்களுடைய நிலங்களில் நாங்கள் இன்னும் தீண்டாத்தக்கதாக மனிதர்களாக இருக்கோம், கோயில்களுக்குள் நாங்கள் சேர்க்கப்படலை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அவமானத்தோட கண்ணீரோட உங்க முன்னால் வந்து நாங்கள் நின்னாக்கா என்ன நீ நீல சங்கி நீ சொல்லுவனாக்கா உன்னை விட ஒரு மதவாத சக்தி வேற எவனா இருப்பானா? நீ தான் உண்மையான ஆர்எஸ்எஸ். என்னை பொறுத்த வரைக்கும் தோழர், பாசிஸ்ட்ன்ற வந்து பிஜேபி தான் இருக்கணுன்றது இல்லை, திராவிடத்திலும் இருப்பான். பாசிஸ்ட்ன்றது ஒரு அரச பயங்கரவாதம். அந்த அரச பயங்கர யார் முதலாளியை பாதுகாக்கிறானோ, யார் முதலாளிகளுடைய நலன்களை பாதுகாக்கணும், யார் முதலாளிகளுடைய நம்ம லாபங்களில் பங்கு கேட்கிறானோ அதெல்லாம் பாசிஸ்ட். முதலாளிகளுடைய லாபங்களுக்கு எதிராக போராடுகின்றவனை முதலாளிகள் விரும்ப மாட்டார்கள். இந்த பிரச்சனையில் எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, நான் தான் ஆக்சுவலாக